நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வெகு நாட்களுக்கு பிறகு நடிகர் விஜய் தேவரகொண்டானுடைய நடிப்பில் KINGDOM திரைப்படம் வந்து உங்களுக்கு பேன் இண்டியா திரைப்படமாக வந்து வெளியாக இருக்குதுங்க. கௌதம் தின்னனூரி இவருடைய இயக்கத்தில் வந்து அந்த திரைப்படம் வந்து உருவாகிருக்குதுங்க. விஜய் தேவரகொண்டா, சத்யதேவ், பாக்யஸ்ரீ போர்ஸ் இவங்களோட முன்னணி நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாகிருந்துங்க. இந்த திரைப்படத்தோட ஸ்பெஷலிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரனுடைய இசையமைப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்து. இந்த திரைப்படத்தோட ட்ரைலராக இருக்கட்டும், இசையமைப்பு வந்து நல்ல ரீதியில் வந்து மக்கள் ரீதியில் வந்து பேசப்பட்டன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதம் 31ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 38 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. மீடியமான ஒரு திரைப்படத்தோட லென்த்து தாங்க இருக்குது. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு வந்து கலவையான விமர்சனம் தாங்க கிடைக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகணும். 130 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 3 நாட்களில் வந்து கிட்டத்தட்ட 50 கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனமாக இருக்கிற அந்த திரைப்படத்தோட இசையமைப்பு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து சூட்டபுளாக அமைஞ்சாலுமே வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து சின்ன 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 சர்ச்சைகளில் வந்து வெளியிடப்பட்டிருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் KINGDOM திரைப்படம் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாக வந்து நெகட்டிவும் பாசிட்டிவ் ரெண்டும் கலந்த கலவையாக விமர்சனமாக வந்து உங்களுக்கு பெற்றிருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. விமர்சனத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விஜய் மற்றும் சத்யதேவ் ஆகியோருடைய நடிப்பு வந்து சூப்பராக வந்து செட்டபுளாக இருந்துச்சுங்க. ஒளிப்பதிவு, அதிரடி காட்சிகள் மற்றும் அனிருத்துடைய பின்னணி இசையமைப்பெல்லாம் வந்து நல்ல ரீதியில் வந்து பாராட்டக்கூடியதாக அமைஞ்சிருக்குது. விஜய் தேவரகொண்டானோட கேரக்டருக்கு வந்து எப்படி வந்து அவர் நடிகர் நடிக்கணுமோ அந்த ரீதியில் வந்து அவர் சூட்டபுளாக நடிச்சிருக்காருங்க. அப்போ என்னதாங்க நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா சீரற்ற கதை மற்றும் திரைக்கதை தாங்க அந்த திரைப்படத்துக்கான நெகட்டிவ் பாயிண்ட்டு. அது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாதி வந்து ரொம்பவுமே வந்து வேகமாக வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. கதையில் இருக்கிற உணர்ச்சி வந்து ஆழம் இல்லாத காரணத்தினால இந்த திரைப்படம் வந்து விமர்சிக்கப்படுறதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஓடிடியில் இந்த திரைப்படத்துக்கு வந்து 5 பாயிண்ட்டுக்கு வந்து 2.5 வரைக்கும் தாங்க இந்த திரைப்படத்துக்கான விமர்சனங்கள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லியாகணும். KINGDOM திரைப்படம் வந்து நீங்கள் உங்களை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.